கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. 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 கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் நுரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் நுரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இவமாகி. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இவமாகி. அக்குற மகளுடன் அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரை திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை. விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகழுழு நரை. விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே.
தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.